ஹாய் காய்ஸ், எதுக்கு இந்த பதிவுன்னு பார்த்தீங்கன்னா, என்னோட ஃப்ரெண்டு வந்து அருண்ன்ற வந்து ஒரு 2 நாள் முன்னாடி ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டான். இது எங்கே நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, சென்னை ECR RTO சிக்னலில் நடந்திருக்கு. அதுவும் அங்கே வந்து மெயின் சிக்னல் அது, அந்த RTO junction. அங்கே வந்து நடந்து வந்தவன் கார்காரை வந்து இடித்து கொடூரமாக இறந்தான். அந்த மாதிரி சம்பவம் வந்து யாருக்குமே வரக்கூடாது. இதுக்கு வந்து ஒரு தீர்வு இல்லாமல் போகவே கூடாது. நான் உங்களுக்கு ஃபுட்டேஜ்லாம் ஆட் பண்ணுறேன். அவனோட வீடு எங்கே இருக்குது, ஆக்சிடென்ட் ஆன இடம் எங்கே இருக்குது, அங்கே எவ்வளோ கேமரா இருக்குது, அந்த கேமராலேருந்து போலீஸ் கொடுத்த என்ன பதில்ன்ற முதற்கொண்டு இந்த வீடியோவுக்கு நான் எல்லாமே எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறேன். இதே மாதிரி ஒரு போலீஸ்காரனுக்கோ ஒரு பொலிட்டிஷியனுக்கோ நடந்திருந்ததுன்னா இந்த நியூஸ் வந்து வேர்ல்டு வைடில் வந்து எல்லா நியூஸ் சேனலுக்கும் வந்திருக்கும். இன்ன வரைக்கும் ஒரு நியூஸ் சேனலில் கூட வரல. நாங்களாக ஃபோர்ஸ் பண்ணதுக்கப்புறம் தான் நியூஸில் இதே வந்தது. அதுவும் போலீஸ் சைட்லேருந்து எங்களுக்கு ஒரு ஆக்ஷனும் வரல. இன்ன வரைக்கும் CCTV footage எங்களுக்கு கொடுக்க மாட்றாங்க. எல்லாரும் அவனுக்கோசம் ப்ரே பண்ணிக்கோங்க, அவனுக்கு கண்டிப்பாக ஜஸ்டிஸ் கிடைக்கணும்.